வணக்கம், என்னோடய பேர் வந்து ஜோதீஸ்வரன் வி. நம்மளோட கன்சல்டிங் பேர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீராம் ஆஞ்சநேயா ஆட்டோ கன்சல்டிங். அட்ரஸ் பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் டு தருமபுரி மெயின் ரோடில் ரயில்வே மேம்பாலம் இருக்கும். அது ஏறி இறங்கினோடனே ஒரு நூற்றம்பது மீட்டரில் லெஃப்ட் சைடு நம்ம ஆஃபீஸுங்க. இப்போ பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹூண்டாயில் ஐ டென்னுங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, சிங்கிள் ஓனருங்க. ஒரு லட்சத்தி இருபத்தொம்பதாயிரம் ஓடி இருக்கும் கிலோமீட்ரு. இன்சூரன்ஸும் ஒரு வருஷம் லைவுங்க. நாலு டயர் பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்ட் இருக்கும். இன்ஜின் பக்கா குவாலிட்டிங்க. கப்ப ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கம்பெனி சர்வீஸ் தான் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி ரெண்டாயிரத்தி பத்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குங்க வண்டி பார்க்குறதுக்கு. மேக்னா வெர்ஷன். இதில் பார்த்தீங்கன்னா A C, central lock, power steering, நாலு விண்டோ பவர் விண்டோ. உள்ளே பார்த்தீங்கன்னா செட்டு இருக்கும். சீட் கவர் பார்த்தீங்கன்னா கம்பெனியோட சீட் கவர் அப்படியே இருக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா இன்டீரியர் இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்கும். ஒரே ஓனர்ன்றதுனால வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக வச்சுருப்பாங்க சார்.
மைலேஜ் எவ்வளோ கொடுக்கும்?
மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு டு இருபத்தி நாலு வருங்க.
லோன்லாம்?
லோன் சார் ஒன்றே கால் டு ஒரு ரூபா டு ஒன்றே கால் ரூபா லோன் பண்ணிக்கலாம் சார். இந்த வண்டிக்கு பேங்க்லேயே பண்ணி கொடுத்துடலாம்.
ரைஸ் பண்ணுங்க சார்.
வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் கேட்குது சார். நேரில் வாங்க, நெகோசியபிளாக பண்ணி தரலாம். இன்சூரன்ஸு ஒன் இயர் லைவில் இருக்கும். லோன் ஆப்ஷன்னாலே ஒன்று டு ஒன்றே கால் ரூபா லோன் பண்ணிக்கலாம்.
வயசுல என்ன?
டயர்ஸ்லாம் வந்து எயிட்டி பர்சன்ட் இருக்குது சார் எல்லாம் வந்து. ஓகே.